ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜவ்வரிசி பாயாசத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த நியூ இயருக்கு கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஜவ்வரிசி பாயாசம் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் நம்ம ஜவ்வரிசி பாயாசம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து மாவு ஜவ்வரிசி தான் எடுத்துக்கிட்டேன். அந்த பார்த்தீங்களா. இப்போ ஜவ்வரிசியில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் கழுவும் போது இது மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவக்கூடாது. இந்த மாதிரி மெழுக்க லைட்டாக கழுவுனாவே போதும். நம்ம எடுத்தது மாவு ஜவ்வரிசி. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஜவ்வரிசி எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா? அந்த ஜல்லில் தான் நான் ஜவ்வரிசியை நல்லா வடிகட்டி எடுத்துருக்கேன். தண்ணியெல்லாம் சட்டுன்னு இறங்கிடும். மாற்றி வச்சுக்கோங்க. பாயாசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம தண்ணி வடிகட்டி மாற்றி வச்சுக்கோம்ல, ஜவ்வரிசி உள்ள சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்து கொடுத்துட்டு நெய்யிலே அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நெய்யில் வறுக்கும் போது நல்லா குண்டு குண்டா இருக்கும் ஜவ்வரிசி. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பாத்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜ்ல நீங்க எந்த கப்ல ஜவ்வரிசி அளந்தீங்களோ அதே கப்ல நாலு கப்பு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு நாலு கப்பு தண்ணி கரெக்டா இருக்கும். ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடும். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடும். வேக விடுங்க. இப்ப பாருங்க, ஜவ்வரிசி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நான் முக்கால் லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்க பாயாசத்துக்கு எப்பயுமே பால் சேர்க்கும் போது நல்லா கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா இன்னும் நல்லா சூப்பரா இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. பால் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நான் அரை கப் கண்டென்ஸ் மில்க் எடுத்துருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. கண்டென்ஸ் மில்க் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு தனி இனிப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்ப பாருங்க, நம்ம பால் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி ஜவ்வரிசியோட நல்லா குண்டு குண்டா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா? அங்க பாருங்க. இப்ப இறக்கிக்கோங்க. பருப்பு வறுக்கிறதுக்கு அடுப்புல ஒரு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு முந்திரியோ ஒரு கைப்பிடி அளவு திராட்சை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நாம சேர்த்த முந்திரியும் திராட்சையும் எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பாத்தீங்களா? இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பாயசம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, வறுத்து வச்சிருக்க நெய்யோட முந்திரி பருப்பு உள்ள சேர்த்துக்கோங்க.
முந்திரி பருப்பை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜவ்வரிசி பாயாசம் சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் ஜவ்வரிசி பாயாசம் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருந்த குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.